ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஃபார்முலாவை எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அளவு ப்ளவுஸை வச்சு கட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அளவு ப்ளவுஸோட அளவுகள் தாறுமாறாக இருந்தது அப்படின்னா அதுக்கும் நம்ம ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸ் இல்லாமல் ஃபார்முலாவை யூஸ் பண்ணியும் நம்ம ப்ளவுஸை கட் பண்ணி தைக்கலாம். உடம்புல நேரடியாக எடுக்கக்கூடிய அளவுகளுக்குமே நம்ம ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தைக்கலாம். கண்டிப்பாக நோட் போட்டு எழுதாதவங்க இந்த ஃபார்முலாவை பார்த்து நோட் போட்டு கண்டிப்பாக எழுதிக்கங்க. இன்றைக்கி காலையில் ஒரு சப்ஸ்கிரைபர் கூட ஒரு அளவு ப்ளவுஸ் அவங்களுக்கு தைக்கிறதுக்கு வந்ததா, அந்த அளவு ப்ளவுஸில் அளவுகள் எல்லாமே தாறுமாறாக இருந்தனால என்கிட்ட வந்து ஃபார்முலா வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க நோட் போட்டு எழுதவே இல்லையா. அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி அவங்க கட் பண்ணி தைக்கும் பொழுது ஷோல்டர் எல்லாமே அழகாக நேராக வந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர், நானும் இனிமேல் நோட் போட்டு எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நோட் போட்டு எழுதிக்கங்க. இந்த ஃபார்முலா எல்லாமே 100% கரெக்டான அளவு. Thank you.